வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மெடிசன் தேவைப்படுது. ஆனால் சிம்பிளான ஒரு மெடிசனாக தேவைப்படுது. நம்ம முன்னோர்கள் பயன்படுத்திய கைகண்ட ஒரு மருத்துவத்தை தான் அசால்ட்டாக நம்ம முன்னோடைய கிச்சன்லேயே இருக்குது. ஸோ நம்ம சமையலில் இருக்கக்கூடிய அற்புதமான சில முக்கியமான மெடிசன்ஸ்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம முன்னோர்கள் அழகாக உணவாகவும் கொடுத்துருக்காங்க, மருந்தாகவும் கொடுத்துருக்காங்க. உணவே மருந்து அப்படிங்கிறது இன்றைக்கி வந்து ஒரு வார்த்தையாக இருக்கக்கூடாது, ஒரு வாக்கியமாக வாழ்க்கையாக அமைய வேண்டும் என்பதற்காக இந்த பதிவு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மெட்டபாலிசம் அண்டு ஆன்சைட்டி எவ்வளோலாம் தூக்கி போகும், மெட்டபாலிசத்தை எப்படி நம்ம உயர்த்துறது, அதே மாதிரி ஆன்சைட்டி ஸ்ட்ரெஸ்லாம் எப்படி தூக்கி போடுறது, எதனால் வருது, வியாதினால், எப்படிப்பட்ட வியாதினால உங்களுக்கு ரொம்ப மனசோர்வு அடைவாங்கன்னு கேட்டிங்கனாக்கா டயபெட்டிக். ஸோ இந்த சர்க்கரை வியாதி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வியாதி அல்ல, அது ஒரு குறைபாடு. நம்ம இந்த டெஃபிஷியன்சியை எப்படி சரி செய்யலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஆம்லா, அதாவது நெல்லிக்காய் பவுடர், நெல்லிக்காய் சாப்பிட்டு வந்தாலே, நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்தாலே சளி பிடிக்கும்னு எல்லாமே எல்லாம் சாப்பிட நிறுத்தி வச்சுருக்காங்க. நெல்லிக்காய் சாப்பிட்டேன்ப்பா, நெல்லிக்காய் ஜூஸ் சாப்பிட்டேன்ப்பா, ஆனால் எனக்கு சளி பிடிச்சிருச்சுப்பா. அது சளி பிடிச்சது கிடையாது, உடம்போட சூடை அது தனிச்சு அணிச்சு.